Welcome to K A G waterproof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ். நீண்ட காலத்துக்கு அப்புறம் கல்கி ஆசிரமம் மீண்டும் தலைப்பு செய்தியில் வந்திருக்கு. இந்தியா முழுவதும் இருக்கிற கல்கி ஆசிரமத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் கோடிக்கணக்கான பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஆசிரமத்துக்குள்ள எப்படி இவ்வளோ பணம் வந்தது? அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சின்ன ஃபேக்டரி மாதிரி இருக்கிற இந்த இடத்துக்குள்ளே தான் ஒரு கடவுள் இருக்கார். ஒரு கடவுள் இருப்பதற்கான நிசப்தம் அந்த இடத்துக்குள்ளே இருந்துச்சு. வீட்டின் மொட்டை மாடியில் கடவுளின் துணியை காயப்போட கட்டி வைத்திருக்கும் கொடிக்கயிற்றின் ஆட்டத்தை தவிர அந்த வீட்டில் எந்த அசைவும் இல்லை. இங்கே இருந்து தான் இரண்டு நாட்களுக்கு முன்ன கடவுள் அந்த வீடியோவை வெளியிட்டார்.
Firstly, we have not fled the country, nor have we gone anywhere. We are only in Nemam, and uh, we wish to inform you that we are in very good health and that we are perfectly fine. There's no problem with regard to the health. But then uh, there are rumors that we have left the country, that we have fled the country, but no, we are only in Nemam. We are uh, either operating from Nemam or from Satyaloka.
அம்மா பகவான், விஷ்ணுவின் அவதாரம்னு விதவிதமான பெயர்களில் பக்தர்களால் வணங்கப்படும் கல்கி பகவான் தான் இந்த வீட்டில் இருக்கார். கடவுள் தூண்லையும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்னு சொல்லப்படும் போது கல்கி பகவான் நான் எங்கேயும் ஓடலை, எந்த நாட்டுக்கும் போகலைன்னு அறிக்கை விடுறார். கடவுளே இப்படி வீடியோ எடுத்து வெளியிடுறதுக்கு காரணம் போன வாரம் முழுவதும் கடவுள் வீட்டில் நடந்த வருமான வரித்துறையின் ரெய்டு தான். மனிதர்களின் வீடுகளில் நடக்கிற ரெய்டிலேயே லட்சங்கள் குவியும் போது கடவுளின் இடத்துல நடக்கிற ரெய்டு எப்படி இருக்கும்? சாமானிய மக்களை வாய்பிளக்க வைத்தது அந்த ரெய்டு.
அறை முழுவதும் கட்டுக்கட்டா பணம் அட்டைப்பெட்டிக்குள் வைத்து மூட முடியாத அளவுக்கு குவிந்து கிடந்தது. கடவுளுக்கு ஏது நாடுங்கிற மாதிரி உள்நாட்டு பணம், வெளிநாட்டு பணம், தங்கம், வைரம், வெள்ளின்னு சுமார் தொன்னூற்றி மூன்று கோடியை கணக்கில் காட்டாத பணம்னு பிடித்தது வருமான வரித்துறை.
కలికి దాతలు కొన్నారా?
கல்கி பகவான் சேவை செய்கிறாரா இல்லை வியாபாரம் செய்கிறாரா?
ఉన్న ప్రభుత్వం, గతంలో ఉన్న ప్రభుత్వం వాళ్ళకి దాతలు కొన్నారా?
வியாபாரம் செய்கிறாருன்னா ஏன் உங்களை பகவான்னு சொல்லிக்கிறீங்க?
వీళ్ళంతా పార్ట్నర్షిప్. ఇది వ్యాపారమా సంస్థ? వ్యాపారమా సంస్థ?
எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ பெரிய கட்டடம்?
సంస్థ అయితే పది మందికి సేవ చేయాల్సిన సంస్థ.
அது உங்கள் பணமா?
వ్యాపార రూపంలో ఇన్ని కోట్లు ఎందుకు వస్తాయి?
என்ன வேலை தான் செஞ்சீங்க? உங்கள் பக்தி என்ன?
నువ్వు సంస్థ పెట్టింది ప్రజలకి దర్శనాలు ఇవ్వడానికి, దేవుడు చేస్తూ వచ్చావు.
மக்களை ஏமாத்துறது தான் உங்கள் பக்தியா?
ఈరోజు నీకు ఇన్ని ఆస్తులు ఎట్లా వచ్చాయి? నువ్వు ఏం సేవ చేసి ఇన్ని ఆస్తులు?
நீங்கள் தான் சொர்க்கத்துக்கு போகிறவங்களாச்சே, உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பணம்?
సేవ చేయడం అనేది ఈ రూపాయి పెట్టడం అనేది సేవ. నువ్వు పది రూపాయలు తీసుకోవడం సేవ ఎందుకు ఉంటుంది?
அறியாமையில் இருக்கும் மனிதர்களுக்கு ஆன்மீக கல்வி வழங்கி அவர்களுக்குள்ளேயே கடவுளை தேட வைத்து முக்தி தீட்சை அடையச் செய்கின்ற உயரிய செயலை செய்யும் புனிதமான ஆசிரமத்திற்குள் எப்படி வந்தது இவ்வளவு பணம்?
ஒரு நா ஒரு மாதத்தில் நூறு இரநூறு பேர் வெளிநாட்டுக்காரங்க வராங்க. அவங்க வந்து இந்த ஊரில் தங்கும்போது அவனுக்கு நமக்கு ப நம்ம பணம் தேவை. அதை மாற்றி கொடுக்கறதுக்கு தான் அங்கே எதனா பணம் இருந்தால் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி ஃப்ராடெல்லாம் பண்ணி அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
கடவுளிடம் செல்வம் இருப்பது இயற்கைதான். ஆனால் மக்களின் பணத்தை வைத்து கடவுள் என்ன செய்யப் போகிறார்? இந்த வருட தீபாவளி பலருக்கும் வேதனையான காலமாக இருக்கிறது. பெரும்பாலான கடைகளில் கூட்டமே இல்லை, மக்களிடம் பணமே இல்லை என்கின்ற பேச்சு எல்லா இடங்களிலும் இருக்கிறது. விழாக்காலங்களில் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுப்பதற்கான பணத்திற்கே பலர் கையை பிசைந்து கொண்டிருக்கும் காலத்தில்தான் கல்கி ஆசிரமத்தில் இவ்வளவு பணம் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது.
చిత్తూరు జిల్లా సచివ నియోజకవర్గం వరద మండలం ఉన్నటువంటి అసరోలు గ్రామంలో కల్కి ఆశ్రమం అనేటువంటి
கல்கியையும் அம்மா பவானையும் கைது செஞ்சு சிறையில் அடிக்கணும். அதுக்கான முயற்சியை நான் எடுப்பேன். என் தொகுதிக்குள்ளே இப்படி ஒரு மோசடி ஆசிரமம் இருப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல.
ఒక ఆశ్రమం నెలకొల్ప కొలిపారు.
பதினாறாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி வரை நானூறு வருமான வரித்துறை அதிகாரிகள் ஐந்து நாட்களாக சோதனை செய்து பிடித்த இந்த செல்வ குவியல் எல்லோரையும் வியக்க வைத்தது. நாமளும் சாமியாரா போனா நல்லா சம்பாதிக்கலாம் போல என்கிற முணுமுணுப்பை மக்களிடம் நிறைய கேட்க முடிந்தது. ஒரு தனி நபரிடமோ நிறுவனத்திலோ இவ்வளவு பணம் வரிகட்டவில்லை என்று பிடிபட்டால் அத்துடன் அந்த சாம்ராஜ்யம் ஆட்டம் கண்டுவிடும். ஆனால் எந்தவித சலனமும் இல்லை கல்கி ஆசிரமத்தில்.
கோடிக்கணக்காக பணம், கட்டி கட்டியாக தங்கம், நிறைய வைரம் இருப்பதாக வருமான வரித்துறை மக்களுக்கு சொல்லியிருக்குது.
సిబిఐ చేత కానీ, లేదు రిటైర్డ్ చేసినట్టు హైకోర్టు జడ్జి కానీ ప్రజల చేత కూడా ఒక ఎంక్వైరీ దర్యాప్తు చేస్తే ఇంకా ఏముంది కల్కిలో?
இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? சேவா சங்கம்னு சொல்லிட்டு மோசம் செய்கிறாங்க.
దీంతోపాటు నగదే కాదు, వేలాది ఎకరాలు ప్రభుత్వ భూములను సాగు చేసుకున్నారు.
ஆசிரமத்தில் யார் இருக்காங்க? கல்கி ட்ரஸ்ட் யார் பேரில் இருக்குது?
ఒక ప్రాంతాన్ని కాదు, ఈనాడు ఒక ఆంధ్రప్రదేశ్ ఒక బతలోళ్ళం, పెదయాపల్లి మండలం, పిఎన్ మండలం, సత్యవేడు మండలమే కాదు.
கல்கி பேர்லையா, இல்லை அம்மா தெய்வம் பேர்லையா, இல்லைன்னா அவங்க மகன் பேரில் இருக்கா?
சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பிறந்தவர் விஜயகுமார். அப்பாவின் ஊர்தான் பூந்தமல்லி அருகில் இருக்கும் நேமம். அம்மாவின் ஊரோ வேலூரின் குடியாத்தம் அருகில் இருக்கும் நத்தம். இங்கே இருக்கும் அம்மா வீட்டில்தான் விஜயகுமார் பிறந்திருக்கிறார்.
பின்னாடி விளக்கு எரியுது இல்லையா, அந்த இடத்துல தான் பகவான் பிறந்தார். ஸோ இந்த வீடை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபிசிக்கலாக அம்மா பகவான் இங்கே வந்திருந்தாங்க. வந்து பகவான் பிறந்த இடத்துல பகவான் நிறைய தீட்சை கொடுத்து நிறைய சங்கல்பம் எடுத்துக்கிட்டாரு. என்ன சங்கல்பம்னா, இங்கே வரக்கூடிய மக்கள் அவங்களுடைய பிரச்சனைகளை அதுலேருந்து வெளியே வரணுன்றதுக்காக இங்கே சங்கல்பம் எடுத்திருக்காங்க. இந்த விளக்கு தான், இந்த ஜோதி தான் நாங்கள் இங்கே வரவங்க வழிபடுவாங்க.
நான்கு வயது வரை இங்குதான் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் விஜயகுமார் பிறந்தபோது எப்படி இருந்ததோ அதேபோல் மொத்த வீட்டையும் இடித்து புதிதாக கட்டியிருந்தார்கள். ஒரு மிடில் கிளாஸ் வீட்டின் மேல் லட்ச லட்சமாய் பணத்தை கொட்டினால் எவ்வளவு செல்வச் செழிப்பாக இருக்குமோ அவ்வளவு செழிப்பில் இருந்தது அந்த வீடு. உள்ளேயும் வெளியேயும் பளபளப்பு, தரையும் மின்னிக் கொண்டிருந்தது. இந்த வீட்டிற்கு விஜயகுமார் வருவதே இல்லை என்றாலும் கடவுளின் படுக்கை என்பதால் சுத்தமாக வைத்திருந்தார்கள். விஜயகுமாரின் அப்பா ரயில்வேயில் வேலை செய்ததால் அவர்களின் குடும்பம் நேமத்தை விட்டு சென்னைக்கு சென்றிருக்கிறார்கள். சென்னையில்தான் பள்ளி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் படித்திருக்கிறார். படிப்பு முடித்தபின் ஆரம்ப பள்ளி ஆசிரியராக வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறார். அதில் அதிக வருமானம் இல்லாததால் lorry shed, real estate, L I C agent என பல தொழில்கள் செய்திருக்கிறார். இவற்றிலும் வருங்காலத்தில் கடவுளாகப் போகிறவருக்கு சம்பாதிக்க முடியாமல் போயிருக்கிறது. இந்நிலையில்தான் ஜே கிருஷ்ணமூர்த்தியின் கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார் விஜயகுமார். உனக்குள்ளேயே உன்னை தேடு என்ற வகையான கடவுள் பற்றிய வேறு கருத்துக்களை சொன்ன அவரின் தத்துவங்கள் விஜயகுமாரை ஈர்த்திருக்கிறது. அதனால் ஆந்திராவில் உள்ள ஜே கே ஃபவுண்டேஷன் நடத்தும் ரிஷிவேலி ஸ்கூல் ஆஃப் ஜே கே ஃபவுண்டேஷனில் ஆசிரியராக வேலை செய்திருக்கிறார். சிறிது காலம் இங்கு பணியாற்றிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் மத்தியில் அந்த அறக்கட்டளையில் இருந்து வெளியேறி சொந்தமாக அறக்கட்டளை ஒன்றை நிறுவினார். அதன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஜீவாசிரமம் என்ற பள்ளி ஒன்றையும் ஆரம்பித்திருக்கிறார்.
நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படித்த இந்த பள்ளியை நடத்திய காலகட்டத்தில்தான் விஜயகுமார் என்ற மனிதர் கல்கி பகவான் அவதாரம் எடுப்பதற்கான ஆழ்ந்த ஆன்மீக அறிவை சம்பாதித்ததாக கூறப்படுகிறது.
வீட்டில் எல்லாம் உட்காந்து இருக்கும்போது ஏதோ பாம்பு, குட்டி பாம்புங்க ஏதோ வந்துக்குது, அவர் மேலே ஏறி இது பண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அன்றைக்கி மறுநாள்லேருந்தே அவருக்கு ஒரு மாதிரி இதாகி போச்சு.
ஆன்மீக ஞானம் பெற்றவர் போல் பேசி வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் திடீரென ஒரு நாள் தன்னை ஒரு கடவுளாக அறிவித்துக் கொண்டார். விஜயகுமார் தான் விஷ்ணுவின் அவதாரம் என்றும் தனது பெயர் கல்கி பகவான் என்றும் தான் கடவுள் என்றும் மக்கள் மத்தியில் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளத் தொடங்கினார்.
சின்ன குடிசையில் தான் இருந்தார். அந்த குடிசை கூட கட்டுறதுக்கு இது இல்லை. நாங்கள் இங்கேருந்து ஓலை எடுத்துன்னு போய், சொந்தக்காரர் அவர் பெரிய இங்கேருந்து லாரியில் அது கூட இது வந்தது எல்லாம் கட்டி இதணும் ஓலை எடுத்துன்னு போய் மூங்கில் எடுத்துன்னு போய் ஆளை எடுத்துன்னு போய் கட்டி எல்லாம் செய்தோம்.
முதலில் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கும் அவரின் அப்பாவின் ஊரான நேமத்தில் ஓலை கொட்டகைக்குள் தன் ஆசிரமத்தை தொடங்கியவர் அதன் பின் கண்டது அசுர வளர்ச்சி. ஆந்திராவின் சித்தூர், karnataka, வெளிநாடுகள் என குறுகிய காலத்தில் இவரின் ஆசிரமம் அசுர வளர்ச்சி கண்டது.
Is an extremely powerful sacred space, and I know that uh, from experience because as soon as I sit down for meditation, I immediately slip into a state of absolute thoughtlessness and
ஏக்கம் ஒரு மிக சக்தி வாய்ந்த புனித தலம். நான் இதை என்னோட அனுபவத்திலிருந்து தெரிந்து கொண்டேன். நான் தியானத்திற்கு அமர்ந்தவுடனே மெய்மறந்து போய்விடுவேன். அந்த இடத்தில் உள்ள சக்தியை என்னால் உணர முடியும். இவையெல்லாம் சேர்ந்து இந்த இடத்தை ஒரு சக்தியின் கூடாரமாக மாற்றுகிறது. தன்னையே மயக்கும் மாயமான அற்புத கூடாரம். ஒருத்தர் உணர்வுகளின் பல படிகளை பார்க்க வேண்டும் என்றால், தினம் நம் வாழ்வில் நடப்பதை விட வித்தியாசமான அனுபவம் வேண்டுமென்றால் இதுவே அதற்கு சிறந்த இடம்.
calm. And I can sense the uh, powerful energy that the place has. All of these factors make this place a powerhouse, and it's, it's a mystical powerhouse.
ஏக்கம் சமாதான பண்டிகையில் நானும் என் கூட இருக்கிறவங்களும் கிருஷ்ணாஜியுடன் சேர்ந்து சமாதான உலகை உருவாக்க முயற்சிக்கிறோம்.
So
இன்னைக்கு மதத்தின் பேரால நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட ஆசிரமங்கள்ல, அறக்கட்டளைகள்ல மதம் சார்ந்த சித்தாந்தங்கள் சொல்லி கொடுக்கறது இல்லை. உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு வழி சொல்கிறோம், உங்களோட மன பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறோம், யோகா சொல்லித்தரோம், இதுதான் முன்னிலைப்படுத்துகிறாங்க. இதை வச்சு தான் நிறைய பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சென்னை மீஞ்சூரில் ஆன்மீக கல்வியை மையமாக வைத்த ஒனஸ் யூனிவர்சிட்டியை தொடங்கினார். இந்தியாவை பற்றி வெளிநாட்டவர்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையால் இந்தியா ஆன்மீக பூமி என்ற எண்ணத்தில் நிறைய வெளிநாட்டினர் வரத் தொடங்கினர்.
దేవుడికి దగ్గరికి స్వర్గానికి పోవాలని, లేకపోతే మీకు ఏదైనా ఇబ్బందులు ఉంటే కుటుంబ పరంగా లేదా మానసిక పరంగా ఇంకే ఇంకేదైనా ఇబ్బందులు ఉన్నా ఈ కల్కి భగవాన్ అనేటటువంటి ఆయన్ని కొలవడం ద్వారా అవి పోతాయని చెప్పేసి ఇక్కడ వీళ్ళు తీవ్రమైనటువంటి ప్రచారం చేస్తారు.
வெளிநாடுகளில் கல்கி பகவானை பிரார்த்திச்சா சொர்க்கத்துக்கு போகலானோ தொழிலில் லாபம் கிடைக்கும்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதற்கு அவங்களே ஆட்களை செட் பண்ணி அவங்க நடத்துகிற கூட்டங்களில் கலந்து கொள்ள வைப்பாங்க.
ఈ జనాల్లో సొప్పించడానికి ఈ రకమైనటువంటి మూఢనమ్మకాల్ని చేస్తున్నారు.
அவங்களும் தீர்வு கிடைச்சதா கூட்டத்தில் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது வெளிநாட்டுக்காரங்க இவங்களை நம்ப ஆரம்பித்தாங்க.
అంతేగాని ఎక్కడ కూడా దేవుడు లేడు, దెయ్యం లేడు.
இந்த ஆசிரமத்திற்கு வந்தால் ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு ஏற்படுகிறது என்று வந்தவர்கள் சொல்லச் சொல்ல ஆசிரமத்திற்கு வரும் கூட்டம் அதிகமானது. முதலில் கல்கி பகவான் தான் கடவுள் என்று சொல்லப்பட்டு வந்தது. சில காலத்திற்கு பின் அவரின் மனைவியும் கடவுளானார். நல்ல உயர்ந்த பட்டு உடுத்திக் கொண்டு அவரும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கத் தொடங்கினார்.
మీ అందరి కోరికలు తీరాలని ఆశీర్వదిస్తున్నాను.
Amma does not have a mic, so I'll translate it for you. So Amma is strongly blessing that all your seeking must be fulfilled.
குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டு ஆன்மீகத்தில் உயரத்திற்குச் சென்றார் கல்கி சாமியார். சென்னையில் அவரின் பையன் கிருஷ்ணாவுக்கு விமர்சையாக திருமணமும் நடத்தினார்.
பையனுக்கு கல்யாணம் எங்களெல்லாம் சொந்தக்காராச்சே, எங்களெல்லாம் கூப்பிட்டாங்க பத்திரிக்கை வச்சு. நாங்கள்லாம் போனோம், கல்யாணத்துக்கு போனோம். அப்போது அங்கே கல்யாணத்துக்கு அவர் பார்க்க முடியல, அவர் வரல. மிச்ச பேர்லாம் இருந்தாங்க, அவர் வந்தாருன்னாங்க. அந்த ஜனத்தில் எங்களால் பார்க்க முடியல.
பக்தர்களின் வரவும் லட்ச லட்சமாய் வருமானமும் கூடியதால் ஆந்திர மாநிலத்தில் இருக்கும் வரதையா பாளையத்தில் அரண்மனை போன்ற பிரம்மாண்ட ஆசிரமம் கட்டி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தினார் கல்கி சாமியார்.
எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கல்கி ட்ரஸ்ட்டில் விசாரணை செய்யணும்.
అతను ఈ చిత్తూరు జిల్లాలో
அப்போ தான் கல்கி பகவான் இருக்காரா இல்லையா, உண்மையா பொய்யான்னு தெரியும்.
మరి కుప్పం నియోజకవర్గ రామగుంటలో ఒక స్కూల్ పెట్టి.
ராஜஸ்தானில் இருந்து கொண்டு வரப்பட்ட வெள்ளை மார்பிள்களால் கட்டப்பட்டிருந்தது அந்த கோட்டை. இன்றைக்கு ஒரு ராஜா இருந்தால் அவர் அவருக்கான அரண்மனையை எப்படி கட்டுவாரோ அதுபோலவே ஆடம்பரமாக மின்னியது. இந்த அரண்மனையை கோயில் என்றே சொல்கிறார்கள். இந்த நவீன கோயில் மின்சார வேலியுடன் தனி செல்போன் டவருடன் ஹைடெக்காக இருந்தது. ஐந்து நாள் வருமான வரி சோதனைக்கு பின் அந்த கோயிலுக்குச் சென்று நடந்ததை விசாரிக்கச் சென்றபோது அந்த பெரும் கேட்டுக்குள் கூட அனுமதிக்கவில்லை. பத்திரிகையாளர்களை தனியாக அழைத்து விளக்கம் கொடுத்தார் ஒரு தாசாஜி.
IT విచారణ జరిగిందని అనేక ప్రసార మాధ్యమాలలో వస్తున్నటువంటి విషయం వాస్తవమే.
ஐடி ரைடு நடந்தது உண்மைதான். பாரத நாட்டின் நிபந்தனைகள் அனைத்தையும் நாம் கடைபிடித்தாலும் ஐடி விசாரணை நடப்பது சாதாரணம்தான்.
మనకు తెలుసు, భారతదేశంలో ఉన్నటువంటి చట్టానికి అనుగుణంగా ప్రతి ఒక్క వ్యవస్థ కూడా, ప్రతి ఒక్క సంస్థ కూడా
ஐடிக்காரங்க கேட்ட கேள்விகளுக்கு நாங்கள் தகுந்த பதிலையும் சட்டப்பூர்வமான ஆதாரங்களையும் கொடுத்துருக்கோம்.
ఆ యొక్క విధి విధానాలను,
அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் எங்கள் நடவடிக்கைகளும் பண பரிமாற்றங்களும் இருந்துச்சு.
தொண்ணூறுகளில் கல்கியோட ஆண்டு வருமானம் சுமார் நாற்பதாயிரம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஆண்டு வருமானம் ஆயிரத்தி இருநூறு கோடின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு தொழிலையும் இந்த மாதிரியான ஒரு அசுர வளர்ச்சி காணவே முடியாது. மதம் உண்மையிலே ஒரு பெரிய பிஸ்னஸாக மாறிட்டு இருக்கு.
கல்கி ஆசிரமத்தில் தாசாஜிக்கள் தான் எல்லாமே. ஆன்மீக கல்வியை இவர்கள்தான் கற்றுக் கொடுப்பார்கள். நவீன கல்கி பகவான் நேரில் வருவதில்லை. மிக பெரியதாய் இருக்கும் திரையில்தான் தோன்றுவார். அது வழியாகத்தான் கல்வி போதனை எல்லாம். நேரில் தரிசிக்க வேண்டும், பாதத்தை தரிசிக்க வேண்டும் என்று விரும்பினால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கு. எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திருப்பதியில் பத்தாயிரம் ரூபாய் கட்டினால் விஐபி பிரேக் தரிசனம் கிடைக்கும் போது பெருமாளின் அவதாரமாக தன்னை சொல்லிக் கொள்பவர் அந்த தொகையை வாங்கக்கூடாதா என்பதுதான் அவர் சீடர்களின் கேள்வி.
அவர் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். நான் பெரிய பணக்காரன் கிடையாது. நம்மக்கிட்ட வாங்கி தான் நமக்கு அவர் உபகாரம் பண்ண முடியும். இப்போ வந்து நேமத்தில் கோயிலை பார்த்தீங்க, அவர் எங்கேருந்து போய் அவ்வளோ பெரிய கோயிலை கட்டுறது? நம்மக்கிட்ட துட்டை வாங்கி தான் அந்த மாதிரிலாம் பண்ண முடியும்.
ஆசிரமத்தின் வளர்ச்சியைப் போலவே ஆசிரமம் பற்றிய சர்ச்சைகளும் அளவில்லாமல் வந்து கொண்டே இருந்தன. உள்ளே பக்தர்கள் எவ்வளவு கொண்டாடுகிறார்களோ அந்த அளவுக்கு வெளியே ஊர்க்காரர்கள் எதிர்த்தார்கள். முதல் பிரச்சனை நிலம் சார்ந்தே எழுந்தது.
இந்த நிலங்கள் எல்லாமே விவசாய கூலிகளுக்காக கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலம். பல ஏக்கர் நிலங்களை வாங்கி அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க.
సంపద ఉన్నట్టుగా పేపర్లలో, టీవీల్లో, వరుస కథనాలు ఒక వార్తలు ఈ ప్రాంతంలో కాదు, మొత్తానికి ఇక్కడ ఏదో జరుగుతూ ఉంది అనేటువంటి ఒక అభిప్రాయం జనాల్లో ఉంది.
இது அரசாங்க சட்டங்களை மீறி உள்ளது. பழைய அரசாங்கம் இவங்களுக்கு நிலம் கொடுத்துச்சு. அதை கல்கி ட்ரஸ்ட்டு பல மடங்காக்கி மக்களை எல்லாம் முட்டாள்களாக்கி அதை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க.
கிராமத்து மக்களின் நிலங்களெல்லாம் அபகரிக்கப்பட்டதாய் நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்தன. ஆனால் அப்பகுதி மக்கள் நிறைய பேருக்கு வேலை கொடுத்தும் கிராமத்திற்கு சில நற்பணிகளை செய்தும் அங்கே பிரிவினைகள் எழுந்தன.
మా భూమి అరవై నాలుగు ఎకరాల భూమి డెబ్బై ఇండ్లకు సంబంధించిన గచ్చింతల భూమి.
எங்கள் சுற்று வட்டாரத்தில் எழுபது குடும்பங்க இவங்களால பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ఆ భూమి ఏమైంది?
அவங்க அஞ்சு குடும்பத்துக்கு நன்மை செய்வாங்க.
కలికిలో ఆక్యుపై చేసుకున్నారా లేదా మా భూమి మాకు రాదా?
மிச்சம் இருக்கிற அறுபத்தஞ்சு குடும்பத்தோட வாழ்விடத்தையும் பறிச்சுக்குவாங்க.
దాని మీద స్పందించి జగన్మోహన్ రెడ్డి చర్య తీసుకుని మాకు న్యాయం చేయాలని కోరుతున్నాము.
எங்கள் பூமி எங்களுக்கு வேணும். அம்மா பகவான் ஒரு பிஸ்னஸ்மேன்.
అంతేకాకుండా కలికి చుట్టుపక్కల ఉన్న గ్రామాల్లో కూడా ఇదే మరి ఆ సమస్య ఈ సమస్యని బట్టి కబ్జా చేసుకున్న భూములు కూడా ఎన్నో ఉన్నాయి.
அவங்களோட கமிஷன் ஏஜென்ட்டு ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்காங்க. அவங்க வேலையே கிராமத்தில் எங்கெங்கே காலி இடம் இருக்கோ அதை ஆக்கிரமிப்பது தான்.
మీరు మీకు సమస్యకు మేలు చేస్తాము, మీ గ్రామాల అభివృద్ధి.
கோடி கோடியாய் குவிந்தாலும் மக்களின் எதிர்ப்போடே செயல்பட்டு வந்தது சித்தூர் கோயில். இந்நிலையில்தான் கல்கி பகவானின் பையன் கிருஷ்ணா, அவரின் மனைவி பிரீதா இருவரும் ஆசிரமத்தின் பொறுப்புகளை ஏற்றனர்.
ஒரு பக்கம் பெங்களூரில் கட்டுமானத் தொழில், ஆப்பிரிக்கா அமெரிக்காவில் பிஸ்னஸ் என்று பெரும் பணம் பண்ணிக்கொண்டே மறுபக்கம் அமைதியாய் ஆசிரமத்தில் ஆன்மீக கல்வியும் நடத்தி கொண்டிருந்தார் கிருஷ்ணா. இரண்டு பேரும் சேரில் அமர்ந்து கொண்டு அடுத்த தலைமுறை கடவுளாய் உருவாகிக் கொண்டிருந்தார்கள். அடிக்கடி செய்தித்தாள்களில் ஏதாவது சர்ச்சைகளில் கல்கி ஆசிரமத்தின் பெயர் வருவதும் அதன் பின் அது மறந்து போவதும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஆசிரமத்திற்கு வரும் பக்தர்களுக்கு போதைப்பொருள் கொடுக்கப்படுவதாய் புகார் எழுந்தது. இதனால் ஆசிரமத்தின் மீது மக்கள் பெரும் கோபம் கொண்டனர். ஆனால் அது ஆனந்த நிலை, அன்பு நிலை தீட்சை பெற்றவர்கள் கடவுளை காணும் நிலை என்று கல்கி ஆசிரமத்தில் இருந்து விளக்க வீடியோவும் வெளியிட்டார்கள். இந்த வழக்கு நிலுவையில்தான் உள்ளது. இப்படி மீடியாக்களின் செய்திகளில் வந்து கொண்டே இருந்த கல்கி ஆசிரமத்தில்தான் கடந்த பதினாறாம் தேதி வருமான வரி சோதனை தொடங்கியது. சுமார் நாற்பது இடங்களில் நடந்த சோதனையில்தான் கோடிக்கணக்கில் சிக்கியது. இது தவிர ஆயிரம் கோடி அளவுக்கான சொத்து ஆவணங்களும் பிடிபட்டன. ஏற்கனவே ஆசிரமத்தின் மீது வெறுப்பில் இருந்த மக்களுக்கு இது மேலும் கோபத்தை வரவழைத்திருக்கிறது.
నైన్టీన్
கல்கி ட்ரஸ்ட்டு கீழே உள்ள நிலம் எல்லாமே புறம்போக்கா இல்லை பட்டா வாங்கினதான்னு அனைத்து அரசாங்க ஊழியரும் சேர்ந்து விசாரித்தா தான் விடை கிடைக்கும்.
ఆడ మూసి అటా ఇక్కడ ఒక సామాన్య కార్యకర్త.
ஒன்னஸ் என்பது மதமல்ல, கல்ச்சர் அல்ல, வாழும் முறை என்று ஆன்மீக கல்வியை நடத்திய ஆசிரமத்தில் இவ்வளவு பணமா என்பது எல்லோருக்கும் அதிர்ச்சி தரக்கூடியதாய் இருக்கிறது. நீண்ட காலமாய் திரையின் வழியாக மட்டுமே காட்சி தரும் கல்கி சாமியார் விஜயகுமார் நேம ஆசிரமத்திலேயே தங்கிவிடுவதாய் சொல்லப்படுகிறது. ஆசிரமத்தின் பொறுப்புகளை முழுவதாய் பார்த்து வரும் கிருஷ்ணாதான் இவ்வளவு பணத்திற்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆன்மீகம் என்பது எளிமையை நோக்கி என்பதுதான் தமிழர்களின் நீண்டகால நம்பிக்கை. பற்றற்றவராக இருப்பது பற்றிதான் தமிழகத்தின் ஆன்மீக பெரியவர்கள் பேசி வந்தார்கள். ஆனால் இன்றோ பணத்தை சேர்க்கும் வித்தையைத்தான் ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கிறது. எளிமையாக இருக்கச் சொல்லும் போதனை கேட்பவர்களுக்கு மட்டும் என்றாகிவிட்டது ஆன்மீகம். ஓர் ஆசிரமத்தில் நடந்த சோதனைக்கு இவ்வளவு பணம் கிடைத்திருக்கிறது என்றால் இந்தியாவில் இருக்கும் மற்ற ஆசிரமங்களிலும் மத அமைப்புகளிலும் சோதனை செய்தால் எவ்வளவு கோடி கிடைக்கும்? உலகில் அநீதி பெருகும்போது கல்கி அவதாரம் எடுக்கப்படுவதாய் ஹிந்து புராணம் சொல்கிறது. அந்த கல்கி அவதாரமே தான் தான்னு சொன்னவர் மீதே அநீதி குற்றச்சாட்டு எழுவது சரியா? இது மோசமான கலியுகம்தான். கடவுளுக்கு தன் கோயிலை கட்ட பணம் சேர்க்கக்கூட உரிமையில்லையா என்ற கேள்வி பக்தர்களிடம் எழுகிறது.
இன்னைக்கு இருக்கிற எல்லா மதமும் கேள்வி கேட்க முடியாத இடத்துக்கு போயிட்டு இருக்கு. இதை பயன்படுத்தி நிறைய சமூக விரோதிகள் குறுக்க வழியில பணம் சம்பாதிக்கிறவங்க மதத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவங்கள யாரும் எதுவும் கேட்க முடியாது, எந்த விமர்சனையும் சொல்ல முடியாது. சமூக விரோதிகளையே எதுவும் சொல்ல முடியாதுன்னா ஒரு பெரிய அரசியல் கட்சி மதத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டா அது எவ்வளோ பெரிய ஆபத்து. மதத்தை அரசியலோட சேர்க்கவே கூடாது. மீண்டும் சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.